தம்பி சாப்பாடு போடுப்பா.
யோ, சொன்னா கேட்க மாட்டேன். சோறுனா திருந்து போச்சு, எழுந்து போயா.
ஏண்டா உள்ளதான் எல்லாம் இருக்க, எடுத்து வந்து போட வேண்டியதானே?
அங்க என்ன இருக்கு? காலி பத்திரம் தான் இருக்கு. அவங்க தலையை திறந்து போடவா? தேவையில்லாத விஷயம் நீ தலையிடுற, நல்லதுக்கு இல்லை.
வாய் கொழுப்புடா உனக்கு. சாப்பாட்டா போடுறான்னு சொன்னா அவ தலையில காலி பாத்திரத்தை போடுறேன்னு சொல்றியே, உன் வாய்க்கு அம்பாள் பூட்டு தான் போட போறா. பகவானே, இவனுக்கு நன்னா இருப்பானுங்களா? ஏழை வயிற்றுல அடிக்கிறானுங்களே, பாவிய கொள்ள அடிக்கிறானுங்க. இவங்களை நீ தான் கேட்கணும், நன்னாவே இருக்க மாட்டானுங்க.
சாமியை சாபம் கொடுத்துட்டு இருக்க. வந்தாமா, கற்பூரம் ஏத்தனமா, தட்டை காமிச்சோமா, தட்சணையை வாங்கினோமா, வீட்டுக்கு போனோமான்னு இருக்கணும். இல்ல நாஸ்தி ஆயிடுவ. இது உனக்கு தேவையில்லாத விஷயம். கிளம்பு கிளம்பு.
ஏழை வாழைகளுக்கு வயிறார சோத்தை போடாம கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு மிச்சத்தை கொண்டு போய் ஹோட்டல்ல வித்து நன்னா காசாக்கிறியே, நீ நன்னா இருப்பியா? நாசமா போயிடுவ.
பாயா.
ஐயர் சரியா தானே சொல்றாரு? உள்ளதா சொன்னா உனக்கு உடம்பு எரியுதா? பெரியவங்க சொன்னா கேட்டுக்கணும். அதை விட்டு இப்படி காட்டு மிராண்டி தனமா நடந்துக்கிற உனக்கு வெக்கமா இல்ல?
நீ ஏறா புதுசா கிளம்பியிருக்க? எடுப்பா இல்ல ஐயர் தொடுப்பா கையால.
யாரப்பா நீ? நல்ல நேரத்துக்கு வந்து என்னை காப்பாத்தின. நீ சேமமா இருக்கணும்.
கவலைப்படாதப்பா, உன்னோட நோக்கம் நிறைவேறும். அதுக்கு தான் நீ இந்த பகவானோட இடத்துக்கு வந்திருக்கிற. இதை பாருப்பா, இங்கேயே தங்கிண்டு உன்னால ஆன காரியத்தை பார்த்துட்டுரு. நானும் உனக்கு துணையா இருக்கேன். இந்த பகவானும் உனக்கு துணையா இருப்பார். உன்னை காவந்து பண்ணுவார். நிச்சயமா இருப்ப. நான் வரேன்.
இந்தாங்க சார், என்னை மன்னிச்சிருங்க.
பரவாயில்ல போ.
அப்பா இளங்கோ, இவ என் மக, பேர் மாலதி, பிஏ செகண்ட் இயர் படிக்கிறா.
ஆ சொல்லுங்க சாமி. அப்படியா?
பாடத்தில் ஏதோ சந்தேகமா, அதான் உன்னை ரெண்டு அழிச்சுன்னு வந்தேன்.
ம் ம் சரிங்க சாமி.
அதை கொஞ்சம் கிளியர் பண்ணி விட்டுவிடு.
என்ன சந்தேகம் கேளுமா.
எனக்கு ஒரு டவுட்னா, ஒன் மில்லியன் டாலர் கொஸ்டின் சொல்றாங்களே, அதுக்கு என்னண்ணா அர்த்தம்?
ம் அதுவா, பத்து லட்சம் சேர்ந்தது தான் ஒரு மில்லியன். பத்து லட்சம் டாலருக்கான கேள்வின்னு நேரடியாக அதுக்கு பொருள் சொல்லக்கூடாது.
ம்,
அதனால இதுக்கு வேற ஒரு பின்னணியை வச்சு தான் பொருள் சொல்லணும்.
அது என்ன பின்னணி?
இரண்டாம் உலக போர் நடந்தப்ப அமெரிக்கன் ரேடியோ ஸ்டேஷன்ல ஒரு வினாவிட போட்டி நடத்துனாங்க. முதல்ல ஈஸியான கேள்வி கேட்டு அதில் ஜெயிக்கிறவங்களுக்கு சிறிய பரிசு தொகை கொடுத்தாங்க. போக போக கஷ்டமான கேள்வி கேட்டு அதிக பரிசு தொகை அறிவிச்சாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு மில்லியன் டாலர் பரிசு தொகை அறிவிச்சு ரொம்ப கஷ்டமான கேள்வி ஒன்று கேட்டாங்க. ஆனால் அதுக்கு பதில் யாராலையும் சொல்ல முடியல.
ம்,
அதுல இருந்து தான் மில்லியன் டாலர் கொஸ்டின்ற பிரேஸ் உருவாச்சு. மில்லியன் டாலர் கொஸ்டின்னா தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையை குறிப்பிடுறதுக்காக இந்த அரசியல்வாதிங்க அடிக்கடி பேசிப்பாங்க. புரிஞ்சுதா?
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, புரிஞ்சுது. நான் போயிட்டு வரேன்.
Excuse me sir.
Yes,
Hello sir.
sit down please.
Thank you.
சொல்லுங்க சார், என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
டீட்டெயில்ஸ் கேட்டு போகலான்னு வந்தேன்.
என்ன டீட்டெயில்ஸ் வேணும் உங்களுக்கு?
ஐஏஎஸ் ஆகிறதுக்கு எத்தனை எக்ஸாம் சார் எழுதணும்?
ஐஏஎஸ் படிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிலிமினரி எக்ஸாம் எழுதணும்.
ம்
அதில் ரெண்டு பேப்பர் இருக்கு. அந்த ரெண்டு பேப்பர்லையும் நீங்கள் பாஸ் ஆனால் அடுத்து மெயின் எக்ஸாம் எழுதணும்.
ஓகே.
அதில் நைன் பேப்பர்ஸ் இருக்கு. அதுலேயும் நீங்கள் பாஸ் ஆயிட்டீங்கன்னா அடுத்து ஒரு இன்டர்வியூ இருக்கு. அதுலேயும் நீங்கள் வெற்றி பெறணும். இந்த மூணுலையும் தேர்ந்தவங்களை ரேங்க் அடிப்படையில் வரிசைப்படுத்தி ரிசல்ட் வெளியிடுவாங்க.
ம் இங்கே முதல்நிலை தேர்வுக்கு பயிற்சி கொடுக்க எவ்வளோ அமௌண்ட் சார் வாங்குறீங்க?
ஆக்சுவலி ஒரு பேப்பர் பயிற்சிக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வாங்குறோம். அதே ரெண்டு பேப்பர் பயிற்சிக்கு தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வாங்குறோம்.
முப்பத்தி ஆறாயிரமா? Thank you.
Okay,
Bye.
Good morning sir, may I come in?
Yes வாமா தாமரை, ப்ளீஸ் sit down. எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேன் சார். இப்போ ஒருத்தர் வந்துட்டு போனாரே, அவர் என்ன கேட்டாரு?
இங்கே ஐஏஎஸ் பயிற்சி எடுக்கிறதுக்கு எவ்வளோ செலவாகும்னு கேட்டாருமா. நான் முப்பத்தி ஆறாயிரம் செலவாகும்னு சொன்னேன். அவர் ரொம்ப ஃபீல் பண்ணது போல் தெரிஞ்சதுமா.
ஓ அப்படியா?
ஏமா கேட்குற? அவர் உனக்கு தெரிஞ்சவரா?
இல்லை சார், சும்மா தெரிஞ்சுக்க தான் கேட்டேன். கோச்சிங் கிளாஸ் எப்போ சார் ஸ்டார்ட் பண்ணுறீங்க?
இன்னும் ஒன் வீக்கில் ஸ்டார்ட் ஆகிடும்.
ஓகே சார், நான் வரேன்.
ஓகே, தேங்க்யூமா.
நான் நம்ம கோவில்ல ஒருத்தரை பார்த்தேன்டி. ஆள் பார்க்க படிச்சவர் மாதிரி இருக்காரு, ஆனா அவர் கோவில்ல வேலை பாக்குறாரு.
என்னடி சொல்ற? பார்க்க படிச்ச ஒரு மாதிரி இருப்பாருன்னா?
அதாண்டி எனக்கும் ஒன்னும் புரியல. நம்ம ஐயரை பார்த்து கேட்டாதான் நமக்கு என்னன்னு தெரியும்.
ஆமாண்டி, நீ சொல்றதும் கரெக்ட் தான்.
அப்புறம் எதுக்கு கோவில்ல வேலை பாக்குறாரு?
ஏய் மாதவி, நான் ஒருத்தரை கோவில்ல பார்த்தேன்னு, அது இவர் தாண்டி. நம்ம அங்க உட்காரலாமா?
ஆமாண்டி.
ம், எனக்கு என்னமோ.
வாங்க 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 வாங்க. அட உட்காருங்க. இந்த பால் காத்துல பறந்து வந்துச்சா? பால் உங்களுக்கு வேணுமா? ஆ?
ஆமா.
ஓ சரி, அப்படின்னா நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்றீங்களா?
ம்,
இந்த பால் ஏன் உப்பி இருக்கு தெரியுமா?
தெரியும்.
ஏன்?
அதுவா, அது உப்புமா சாப்பிட்ருக்கோம், அதனால உப்பி இருக்கு.
உப்புமா சாப்பிட்டதுனாலயா? So sweet. அம்மா.
நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கட்டுமா அங்கிள்?
ஆ கேளுங்க.
இந்த சூரியன் எங்க போகுது?
ம், அமெரிக்காவுக்கு.
அமெரிக்கன்னா?
அமெரிக்கானா நம்ம ஊர் மாதிரியே பெரிய ஊர், சரிங்களா?
அப்படியா?
அது பாருங்க, ஒரு பாப்பா உங்களை விளையாட கூப்பிட்றாங்க, போய் விளையாடுறீங்களா?
ம் ம்.
ம், பார்த்து போங்க, பார்த்து பார்த்து.
ஏய், என்னடி ஆச்சு?
இல்லடி, அன்னைக்கு காலேஜ் பொண்ணு கேட்ட கடினமான கேள்விக்கும் பதில் சொன்னாரு. இப்ப பாத்தியா, அந்த குழந்தைக்கும் எளிமையா பதில் சொல்றாரு.
போதுண்டி, அவரை பத்தி வர்ணிச்சதெல்லாம் போதும். வீட்டுக்கு போலாமா?
போலாம்.
ச்சே, இந்த இளங்கோ எங்க மீட் பண்றேனே தெரியலையே.
டேய், இதுக்கு மேல என்னால் நடக்க முடியாதுடா, பசி குடல புடுங்குது.
கொஞ்சம் பொறுமையா இருடா, கண்டிப்பா சாப்பிட்டுடலாம்.
டேய் அங்க பாரு.
ஏய் இளங்கோ மாதிரி இருக்கு.
ஆமா, இளங்கோவே தான்டா.
டேய் இளங்கோ,
டேய் இளங்கோ,
ஹே, நீங்க எங்கடங்க?
டேய் இளங்கோ, நீ மட்டும் தனியா கல்யாணம் பண்ணிட்டியே மச்சான், எங்களையும் சேர்த்து கூட்டு வந்துக்கலாம்ல.
ம்,
தான் வந்துட்டீங்கல்ல, இனிமே எல்லாம் ஒன்றா இருப்போம்.
ஒன்னா இருக்கிறதுலாம் சரி, உயிரோட இருக்கணும்ல.
என்னடா சொல்ற?
மச்சான் காலையில பசியோட இருக்கும்டா, ஏதாவது சாப்பிட வாங்கி குடுறா.
சரி வாங்க.
I want pizza.
I want burger.
பாத்து வா மச்சான், கீழே விழுந்தனா தூக்க முடியாதுடா.
ஊர்ல அப்பா அம்மா ஏமாத்திட்டு வந்ததுக்கு இங்க வந்து ரொம்ப அவஸ்தைப்படுறோம்டா.
இது ஏமாத்திட்டு வந்தீங்களா?
வாய் எப்படி பொழக்கிறான் பாரு, காண்டாம இருக்க மாதிரி. யானையே கம்மியா தான் சாப்பிடும் போல, வெறுப்பேத்துறாரு.
அப்பா மணீஸ்வரா.
அப்பா என்னையவா கூப்பிட்ட?
ஏய், உன் பேரை எப்ப கூப்பிட்டு?
என் பேரை சொல்லி கூப்பிட்டியே அதான்.
உன் பேரையா கூப்பிட்டு எங்க அப்பன் பேரை நினைச்சு கூப்பிட்டேன்டா. அப்பா முனீஸ்வரா.
யோ, நீ ஏதோ அப்பானாயா? பெத்த புள்ளைய கட்டி போட்டு நான் சாப்பிடுவேன் சாப்பாடு நீ சாப்பிட்டுட்டு இருக்க, அசிங்கமா இல்ல? யோ, நாக்குல எச்சி ஊறுதியா, வயிற்றுல பசி ஏறுதியா, ஒரே ஒரு முட்டையா கூட.
மகனே, உனக்கு கொடுக்கறது என் மனசாட்சி சொல்லுது, ஆனா என் நாக்கு உள்ள இழுக்குது.
ஒரே ஒரு லெக் பீஸ் குடியா, அப்படியே கவிக்கிறேன்.
லெக் பீஸா?
போடு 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 போடு. யோ, நாய் மாதிரி கவுரு, நாய்க்கு எலும்பு கடிக்கிற டியூஷன் எடுப்பான் போல இருக்கு.
இப்ப தாண்டா தெரியுது உன் உடம்பு எப்படி ஏறி இருக்குன்னு. டெய்லி இவ்வளவு திங்கிறியடா, உங்க ஆத்தா இவ்வளவு சமைச்சு போடுறாளா? மகளே, இதெல்லாம் உனக்கு கொழுப்பு சத்துடா.
யோ
அட பாவி மனுஷா, நீ மாடா மனுஷனா? பெத்த மகனை கட்டி போட்டுட்டு அவனுக்கு வச்சிருந்த சொத்தை நீ தின்றியே.
மா, மோல கட்ட அவுத்து விடுமா.
அவனுக்கு வச்ச கறியும் சொல்லி நான் தின்னுட்டேன்னு இப்படி வருத்தப்படிய ஆத்தாள் மகனும் எவ்வளவு நாளா இதை பார்க்க வச்சு தின்னு இருப்பீங்க நீங்க. அவன் காலேஜ் படிச்சுட்டு வேலைக்கு போனான்னு சொன்னா ஊரை சுத்தி திரியிறான். ஒரு நாள் நான் காசு சம்பாரிச்சு கொடுத்துட்டானா?
பாத்தியா?
Sir post.
இது ஆர்டர் வந்துச்சு, Appointment order.
எந்த ஆறு?
ஆ,
apartment. அப்படி அப்பார்ட்மெண்ட் முதல்ல இந்த அப்பார்ட்மெண்ட்டை முடிச்சுக்கிறேன்.
பேசாம தின்னியா?
எனக்கா? எங்கிருந்து? ச்சே, கம்பெனி அட்ரஸ் எழுத வேண்டியது நம்ம அட்ரஸ் எழுதிட்டோம், நம்ம அட்ரஸ் எழுத வேண்டியது கம்பெனி அட்ரஸ் எழுதிட்டோமே, அதான் அப்ளிகேஷன் ரிட்டர்ன் ஆயிடுச்சு. சரி சமாளிப்போம். அம்மா அம்மா இங்க பாருமா, உன் பிள்ளைக்கு வேலை கிடைச்சிச்சு பாரு.
வாயை மூடிட்டு சாப்பிடுன்னு சொல்றல, என்னையா சொல்ற?
டூ அட்ரஸ் பார், ஏ நேம் ஃப்ரம் அட்ரஸ் பார், சென்னையிலேருந்து.
ஆ ஆமா,
இந்த ஆள் ஒன்னுத்துக்கு உதவாத ஆளுமா, பேசாம இவனை டைவர்ஸ் பண்ணிட்டு நான் உன்னை பாத்துக்கிறேம்மா, நான் சொல் போறேம்மா. போட்டவே இப்ப மட்டும் எங்கே வந்து மவனே, நல்லா கட்டு கட்டுன்னு கட்டுனல,
நல்லா சொல்லு.
மகனே, இந்த பாயசம் சாப்பிட்டுக்கையா?
ஒரு வெங்காயமும் வேணாம், நீயே சாப்பிடு, நான் பாத்துக்கிறேன்.
எங்க வேலை கிடைச்சது?
சென்னை சென்னை.
சென்னையிலையா?
ஆ,
ஊருக்கு போக அப்ப எவ்வளவு வேணாலும் காசு தரேன், வாங்கிட்டு போ மகனே.
எப்படி மாறிட்டான் பாரு.
ஆட்டம் அப்பன்னு தெரிஞ்சிச்சு, பிரிச்சு மேய்ஞ்சிடுவான். இதோட எஸ்கேப் ஆயிட வேண்டிதான்.
போயிட்டு வா, போய் சம்பாரிச்சு கொடு.
போறேன்டி போறேன்.
இந்தாடி பாயசம் சாப்பிடுறே.
மா சாப்பிடாதம்மா.
இந்தாடி
என் புள்ளைக்கு சமைச்சு வச்சிருந்தத நீ தின்னு தீர்த்துட்ட, இதையும் நீயே குடி, பேதி புடுங்கட்டும்.
பேதியா?
இப்படிதான் எங்க அப்பா ஏமாத்திட்டு வந்தேன்டா. ஆனா இங்க வந்து நான் ஏமாந்துட்டேன்.
சூப்பர்டா.
ஏன்னா இவன் உங்க அப்பாவை இப்படி ஏமாத்திட்டு வந்தான். ம் நீ எப்படி உங்க அப்பாவை ஏமாத்திட்டு வந்த?
அதுவாடா, அது வந்து
வேலைக்கு போக மாட்டேன், வேலைக்கு போக மாட்டேன்.
இதுக்கு மேல அடிச்ச மரியாதை போயிடும். மொத்து
முத்து விநாயகங்கிற பேரை மொத்து விநாயகன்னு சொல்லி கேவலப்படுத்துற.
நானாவது இவ்வளவு மரியாதையா கூப்பிடுறேன்னு சந்தோஷப்பட்டுக்கியா? ஊர்ல கண்ட கண்ட பையன்லாம் கூப்பிடுறான்ல, அது மாதிரி கூப்பிடுவா.
என்னடா கூப்பிடுவ? என்னன்னு கூப்பிடுவ?
சாணி மொத்த சாணி மொத்தன்னு.
ஏய், என் பேர சாணி மொத்தன்னு சொல்லி நாரடிக்கிறியா? நாரடிக்கிறியா?
மட்டும் அப்படியே
நாரடிப்ப
என்ன என்ன என்னன்னு கேக்குறல?
சாணி மொத்தையா?
ஏய், ஏன்டா அவனை போட்டு அடிக்கிற?
நல்லா கேளு பாட்டி.
நீ என்னையே கேள்வி கேட்டுட்டு என்னைக்காவது ஒரு நாள் இவனை கேள்வி கேட்டிருக்கியா? படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு ட்ரை பண்றேன் வேலைக்கு ட்ரை பண்றேன்ட்டு வெட்டியா சுத்திட்டு இருக்கான் ராஸ்கல். வெளிநாட்டுக்கு போய் ஒட்டகம் மேய்ச்சிருந்தா கூட கொஞ்சம் கௌரவமா இருந்திருக்கும்.
எரும மாடு மேய்ச்சவது கௌரவத்தை பத்தி பேசுறாரு.
ஏய், இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன கம்பு எடுக்க மாட்டேன், கத்தி எடுத்துருவேன்.
எதுக்கு புல்லு வெட்டவா?
அடி
யோ நிறுத்தியா, சும்மா வேலைக்கு போ வேலைக்கு போனா நான் வேலைக்கு போக மாட்டேன். நான் சொல்றேன் பாட்டி, எவனும் வேலை கொடுக்கல. நானும் எவ்வளவோ இன்டர்வியூக்கு போயிட்டு அப்ளிகேஷன் போட்டேன். ஏன் இத்தாலி ஹோட்டல்ல பேர் வச்சு இட்லி சுட்டு விக்கிறானே, அங்க கூட இன்டர்வியூ போனேன், வேலை கொடுக்கல. நான் என்ன பண்ணேன்?
ஏன்டா உனக்கு வேலை கொடுக்கல?
அங்க வேலை ஸ்டாக் இல்ல.
ஸ்டாக் இல்லையா?
Sir post.
போ, ஏதோ ஒரு கடங்காரன் வந்திருக்கான்.
தாய் இல்லாத புள்ளடா, அவனை போட்டு அடிக்காதடா.
தாய் இல்லாத புள்ள தாய் இல்லாத புள்ளன்னு இப்படி செல்லம் கொடுத்து வளர்த்தனாலதான் தருதலையா தலைமையில ஏறி உட்காந்துக்கிறான் உன் பேரன்.
என்ன அடி அடிக்கிறா?
போஸ்ட்மேன் கடன் வாங்கியிருப்பான், அவனும் தேடி வந்துட்டான்.
ஐயோ அக்னாலஜ்மெண்ட் கார்டா? அப்பாயின்மெண்ட் கார்டுன்னு சொல்லி நம்ம அப்பனை மெயின்டைன் பண்ண வேண்டியதுதான். ஏ சொட்ட மண்ட தகப்பா, அப்பாயின்மெண்ட் வந்திருக்கியா? அப்பாயின்மெண்ட்
பாத்தியா, இவனை அடிக்கிறப்பெல்லாம் சப்போர்ட்டுக்கு வந்து நிப்பே கேள்வி. இப்ப என்ன மரியாதை வச்சு கூப்பிடறான்னு பார்த்தல.
வாயில ஏதாவது வந்துட போதியா? வேலை கிடைச்சிருக்கியா? வேலை வேலை.
என்னடா சொல்ற? என் புள்ள என் புள்ள கேள்வி நான் சொல்லல, பெரிய ஆள் ஆயிடுவான் இவன். ராசா, எங்கடா வேலை கிடைச்சிருக்கு?
அது ஃபைவ் ஸ்டார். அதெல்லாம் உனக்கு எங்க தெரிய போகுது? அஞ்சு நட்சத்திர ஹோட்டல்ல வேலை கிடைச்சிருக்கு.
எவ்வளவு சம்பளம் செல்லம்?
திடீர்னு சம்பளம் எல்லாம் கேக்குறாரு. அதெல்லாம் உனக்கு எதுக்கு? போ, செலவு காசு ரெடி பண்ணி வை போ.
அதானே. ஏய் கேள்வி, சும்மா என்னங்க ரெண்டு பேரும் வாயை உத்து உத்து பாத்துட்டு இருக்கிறப்போ பையனை ஊருக்கு அனுப்பணும், போய் காசு எடுத்துட்டோம் போ கேள்வி.
ஹே டை அடிச்ச கிழவி, அடி வாங்கினதுல டயர்டா இருக்கு, அப்படியே குடிக்க நல்லி எலும்பு சூப் ரெடி பண்ணி வை.
ஐயா ராசா, நாலு கிளாஸ் கூட நீ போய் குடி ராசா.
ஆ போயா.
இனிமே எனக்கு என்ன கவலை?